நமது நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து water diviner Elumalai உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணி சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே உள்ள தாலிக்காலுங்கிற கிராமத்தில் வந்து சுரேஷ் என்பவருடைய நிலத்தில் வந்து நீரோட்டம் பார்க்க வந்திருக்கிறோம். இந்த இடத்துல எப்படி நாம் பார்க்குறோம், எப்படி சக்ஸஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இடத்த பார்த்துப்போம். இங்கே பாருங்கள், நாம் பார்க்குற இந்த தூரத்தில் தான் இவருடைய இடமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம் இருக்குதுன்னு தெரியும். இதுதான் அவருடைய வீடு. அதுதானே அது வீடு. இந்த பூந்தோட்டம் ஏதோ கோழி பண்ணை ஏதோ இருக்குது அப்படின்றாரு. அதுக்கும் குடிநீருக்கும் இந்த பூந்தோட்டத்துக்கு மட்டும்தான் அவர் வந்து borewell எதிர்பார்க்குறாரு. இதுதான் பார்த்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு திசை. இந்த பக்கம்தான் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்து சோளிங்கர் இருக்குது. பக்கத்துலேயே சஞ்சிராயமலை. இங்கே பார்த்தீங்கன்னா கரிக்கல் முருகர் கோயில் அந்த மலை இது. இங்கிருந்து நம்ம கண் எதிரில் தெரியுது பாருங்கள். இந்த திசையில் தான் வந்து இப்போ இந்த இடத்துல சுரேஷ் என்பவர் வந்து நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கிறது. இந்த இடத்துல பாருங்கள், இந்த குன்றுகளை நல்லா பாருங்கள். உங்களுக்கு நான் அடிக்கடிக்கு காட்டுவேன். இந்த குன்றில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகை இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா பிளாக் ரொம்ப மென்மையான குண்டா அப்படின்னு பார்த்தோம்னா மென்மையான குண்டு கிடையாது. இது கொஞ்சம் கடினமான குண்டு. இது மலைக்குன்றுகளில் ஒரு வகையான குன்று தான், ரொம்ப கடினமான குன்று கிடையாது. பாருங்கள், இதில் வந்து இந்த மண்ணோட நிறம் இது போல் இருக்குது. இருந்தாலும் இதை கவனிங்க, லைட்டாக பிளாக் இருக்குது. இது வந்து ஒரு மாவு கலந்த மாதிரி வர்ற ஒரு பிளாக்கு. இது வேறு, ரொம்ப பிளாக்கு சாஃப்டாக இருக்கிறது வேறு. ஆனால் இந்த குன்று பாருங்கள், இது பாருங்கள் எப்படி இருக்குது. இதில் பாருங்கள், இந்த சைடில் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த குன்று வந்து அந்தளவுக்கு ஏடு ஏடாக போகுது. அப்போது இது ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்குது. ரொம்ப சாஃப்டான குன்று வந்து கிடையாது. இதெல்லாம் இருக்குது, மொத்தமே இங்கே தான் இருக்குது. இதை பாருங்கள், அந்த குன்று பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஏடு ஏடாக எடு எடுக்கிற மாதிரி இந்த வெங்காயத்தை பிரித்தா எப்படி இருக்கும் அது போல் இருக்குது பாருங்கள். ஏகப்பட்ட குன்று இதெல்லாம் இருக்குது.
ஊர் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் திசையில் தான் இருக்குது. இங்கே தான் வந்து இந்த இடத்துல வந்து பாருங்கள், இங்கே தான் பாயிண்ட் வச்சுருக்குது. இந்த பாயிண்ட் வந்து வேறு ஒரு நபர் வச்சுருக்கிறாரு. இந்த இடத்துல தான் வந்து சுரேஷ் வந்து இதை வந்து செக் பண்ணணுன்னா இதை வந்து எங்கள் ஏரியாவில் மண் வளம் எப்படி இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். அதுதான் வந்து இப்போ பார்த்தேன். பார்த்தா இங்கே நாம் எதிர்பார்த்துட்ருக்கிற இந்த குன்று இருக்குது. அதாவது பாருங்கள், மேற்கிலிருந்து அப்படியே இப்படி கிழக்கில் வந்து அங்கங்கே இதனுடைய சுவடுகள் வந்து போகுது. இதை பாருங்கள், அந்த ஓரத்தில் கூட இருக்குது. அதாவது பூமியில் மே மா மேல் மட்டத்தில் வந்து ஒரு நூறு அடியில் வந்து ஒரு கேப் இருக்குதுன்னா அந்த கேப் வந்து எங்கே இருக்குன்னா அதுக்கு அடையாளம் தான் இது. நல்லா பார்த்துங்க. இப்போது நம்ம கையில் வந்து நாம் ஊசி போட்டு இந்த இடத்துல வந்து குளுக்கோஸ் ஏற்றலான்னு நினைக்கிறோம். அப்போ அதுக்கு நம்ம அடையாளமாக தெரியுது உள்ளே ஓடுற நரம்பில் இருக்கிற ப்ளட்டுக்கு மேலே எப்படி நமக்கு அடையாளமாக நரம்பு புடச்சின்னு இருக்குதோ அதே போல் தான் பூமிக்கு அடியில் ஓடுற கேப்புக்கு அது அடையாளமாக இந்த குன்றுகள் நமக்கு தெரியுது புடச்சிக்கின்னு. அதை நாம் முடிவு பண்ணணும். இதில் பருவநிலைக்கு தகுந்த மாதிரி தான் அதில் வந்து எந்த அளவுக்கு தண்ணீர் இருக்குதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணணும். அதே போல் இப்போ நம்ம ஒரு ஒருத்தருடைய நபர் வச்சு இவருக்கு இந்த அளவுக்கு ரத்தம் இருக்குதுன்னு நம்ம முடிவு பண்ணுறோம், அவருடைய ஆளோட செழுமையை பார்த்து. அதே போல் தான் இப்போ இந்த இடத்துல நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த குன்று வந்து ரொம்ப சாஃப்டான குன்று கிடையாது. அப்போ இது என்ன ஆகுன்னா மீடியமான கேப் தான் நமக்கு விழும். அதுக்கு அடுத்தது கீழ்மட்டத்தை ஏதாச்சும் நம்ம ட்ரை பண்ணணும். இந்த இடத்துல ஒரு விஷயம் என்னென்னா, அவர் எனக்கு சொல்லியே கூட்டின்னு வர்றாரு, இரநூத்தி ஐம்பது அடிக்கு மேலே போட முடியாதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இதே இந்த இடத்துல சாஃப்டாக இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி குன்றுகள் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு பெரிய கேப்பாக விழும். இந்த ஏரியாக்களில் வந்து இந்த நேரத்தில் பருவநிலை வந்து இந்த வருஷம் நல்லா மழை பெஞ்சதுனால அதில் தேவைக்கு அதிகமான தண்ணி வரும். இதில் இன்னொரு விஷயம் இங்கே பாருங்கள், இந்த குன்றுகள் இருக்கா, இந்த குன்றுகள் இருந்தாலும் இதில் இருக்கிற துகள்களை பாருங்கள், கீழே இருக்கிறது மண்ணில் இந்த துகள்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து கடலோர மாவட்டத்துங்களில் கடலோர பகுதிகளெல்லாம் இருக்கும். சில இடங்கள்ல இந்த மண் வந்து குழ குழான்னு போகும், இது முரம்பும் இருக்கும். ஒரு சில இடங்கள்ல இதில் வந்து கரும்பாறை ஓடும். இந்த அடையாளத்தை நல்லா பார்த்துங்க. இதில் இது இருக்கிறதே கரும்பாறைக்கு தான் அடையாளம். இது இந்த இடத்துல பார்த்தோம்னா நமக்கு மேல் மட்டத்தில் ஒரு கேப் விழும். தெளிவான விஷயம். அது சின்னதாக தான் இருக்கும். கொஞ்சம் பெருசாக இருந்தது ஓரளவுக்கு அப்படின்னா நமக்கு லக்கு தான். இந்த இடத்துல வந்து மேற்கொண்டு என்னையும் ஒரு பாயிண்ட் ஏதாவது ஒன்று வச்சு கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. சப்போஸ் இது ஏதாவது ஒன்றுன்னா அதில் பண்ணிக்கலான்ற மாதிரி அவர் கேட்டிருக்கிறாரு. இருந்தாலும் இந்த இடத்துல வந்து இவ்வளோ தான் நிலம் இருக்கா எப்படி?
இதுதான் பார்க்க வேண்டிய இடமே இதுதான்.
ம்.
இதுதான் இருக்குது.
ம்.
இது வரையும் நீங்கள் எங்கே தான் போர் போட்டுக்கிறீங்களா? இது வரைக்கும் எப்பாச்சும்?
ம்.
ஆ, எப்பவும் போடல.
இல்லைண்ணா.
அப்போது இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஈசான மூலை இது ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வேணும்னா கூட நம்ம அது பக்கம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, பார்ப்போம். உடனே போர் வண்டி இன்றைக்கி வருமா நாளைக்கு வருமான்னு தெரில. ரெடியாக தான் இருக்கிறாரு. சந்திப்போம். புரியல, என்ன சொல்கிறீங்க?
லூஸ் மண்ணெல்லாம் எதுவும் வராதுல்ல?
லூஸ் மண்ணா?
ஆ, லூஸாக மண் கேட்குறேன், சொன்னாங்க சில பேர்.
இங்கே ஏன் லூஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? அந்த நான் கீழே காமிச்சேன் பாருங்கள், சின்ன சின்ன துகளா சிப்ஸு மாதிரி அது இருக்கிறது.
ம், ஆ, சிப்ஸு மாதிரி. ஆ,
அப்படியே ஒரு மாதிரியாக குழ குழான்னு போகும் ஒரு சில பூமிகளில் முரம்பு போயிட்டு.
அதுதான் இப்போ நோண்ட சொன்னேன் நான்.
ஆனால் இங்கே நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த குன்று இருந்து அந்த சிப்ஸ் மாதிரி இருக்குது பாரு, இந்த சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக கடலோர பூமியில் இருக்குது மா இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொன்னேன் பாருங்கள்.
ம், கல். ஆமாம்.
அதே தான் இங்கே இருக்குதுன்னா அது சின்னதாக இருக்குது. இது அதே பெரிய கல் தான் அது இருக்குது.
ஆமாம்.
சின்ன துகள், இது பெரிய கல். ஆனால் இந்த கல் உடஞ்சிது, முரம்பு இருந்து இந்த கல் இருந்து அந்த சிப்ஸு மாதிரி இருக்கிறது எல்லாம் கலப்படமாக இருக்கிறதுனால கொடுத்ததுன்னா இது ரெண்டரை இன்ச்சு தண்ணி கொடுத்துட்டு தான் அடுத்தது கரும்பாறையாக மாறும். ரெண்டரை இன்ச்சு கொடுத்துட்டு ரெண்டு ரெண்டரை இந்த மாதிரி கொடுக்கும். பருவம் ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னா குறைவாக இருக்கும். ஆனால் கேப் வந்து ஓரளவுக்கு நல்லா விழுன்றது இந்த மாதிரி வகை கொண்டது தான். இதை விட இன்னும் சாஃப்டாக இருக்குது. அதாவது நம்ம உழவு மண்ணில் நம்ம நாராயணபுரம் பூமியெல்லாம் இருக்குது பாருங்கள், அதுங்க கன்ஃபார்மாக தெளிவாக பெரிய கேப் விழும். ஆனால் இத்தை நம்ம அப்படி பெருசாக கற்பனை பண்ணிக்கூடாது.
ம், அதான் சிம்பிளாக.
புரியுதுங்களா?
ம்.
மிஞ்சி போனாலும் உங்களுக்கு எத்தையே இதை காப்பாற்றுற அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அதில் கிடைக்குன்றது என்னோடய நம்பிக்கை.
அதுதான், அது போதும், அது போதும். இது நம்ம கொய்யா மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி.
அதில் ஆமாம், இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு சரம் போகுது, அப்படி வர சரம் போகுதுன்னு சொல்லிட்டு தேங்காவில் முடிவு பண்ணி நாலு போகுது அஞ்சு போகுதுன்னு இதெல்லாம் கற்பனை வேணாம். போட போகிறது இரநூத்தம்பது அடி. இதில் சரம் எப்படி போகுதுன்னா கிழக்கு மேற்கில் போயிட்டுருக்குது. அது வந்து இப்படி இருந்து தண்ணி இப்படி போகலாம், இல்லை இப்படி இருந்து இப்படி போகலாம், அது நம்ம பார்க்கல. ஆனால் இது போகிறது தடம் இப்படி தான், குறுக்கு நடுக்கில் கிழக்கு மேற்கில் தெரிஞ்ச மாதிரி அதில் அடிக்கிறோம். புரியுதுங்களா? சப்போஸ் உங்களுக்கு அது எதனா ராங்காக இருந்துச்சுன்னு வச்சுங்க, நூறு அடிக்குள்ளே அது தெரிஞ்சு போயிடும். அப்படியே பாறையை உருவெடுக்கும். அதுக்கப்புறம் இந்த கருப்பு போய் கேப் விழாது. அது போகணுன்னா அறநூறு விழலாம், எழுநூறு விழலாம், தொள்ளாயிரம் போகலாம்.
அது நம்மளால் ஆகாது. நம்ம ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு யூஸ் ஆகும்.
ஆ, அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா இது நூறு அடிக்குள்ளே முடிவு பண்ணணும்.
சரி.
நீங்கள் போட போகிறது இரநூத்தம்பது அடினா நூறு அடிக்கு முடிவு பண்ணிட்டு தூக்கி தள்ளிட்டு தூக்கி இதை விட்டு விலகி வந்து இங்கே எங்கன்னா போகிற மாதிரி எங்கன்னா பாயிண்ட் வைப்பேன் நான், அதில் போட்டுக்குங்க.
ம், சரிண்ணா. சரிண்ணா.
சப்போஸ் அதில் நான் எதனா சொல்கிறேன்னா கரை அதுன்னா இதுதான் வந்து ஓடையாக இருக்கும். புரியுதுங்களா?
ம்.
ஒரு வேளை அதுவே ஓடையாக இருந்துச்சுன்னா இது கரையாக இருக்கும். நான் சொல்கிறது என்னென்னா எப்படியும் நடக்கும். ஆனால் நாம் இப்படியெல்லாம் யோகம் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இது ஒரு வேளை நமக்கு அதுவே தண்ணி கொடுத்துச்சுன்னா இந்த இடத்துல கூட தள்ளி போட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி கூட இருக்கும். இடையில பாறைகளோட உள்ளே இருக்கிறது எப்படி வேணாலும் அமையலாம். புரியுதுங்களா? நாம் உள்ளே போய் பார்க்கல.
ம்.
ஆனால் நமக்கு வந்து உள்ளே விழ போகிற கேப்புக்கும் என்ன பாறைங்கிறதுக்கும் எந்த அளவுக்கு பருவநிலையில் தண்ணி இருக்குதுன்றதை நாம் இப்படி தான் வந்து கெஸ் பண்ணணும். உள்ளே வர போகிறதுக்கு அடையாளம் மேலே இருக்குது.
ம்.
மேலே இருக்கிறது தான் அது உள்ளே போகும்.
அதான் நான் தான் சொல்லியிருக்கிறேன்ல, க கரிங்கல் இருக்குதுண்ணா பிரச்சனை.
இப்போ கடினக்கல் பார்த்துருப்பீங்க நீ அந்த பொண்ணை பாயிண்ட் ஓட்டத்தில், அதுவே வந்து சின்ன சின்னதாக பச்சை பாறை உடைன்னு சொன்னேன்ல, இது சின்ன சின்னதாலாம் அடிக்கடிக்கு விழாது.
ம், பார்த்தேன் பார்த்தேன். ம். ம்.
விழுந்துச்சுன்னா ஒரே கேப்பாக விழும், நல்லா ரெண்டு ரெண்டரை கொடுத்துரும்.
ம்.
இல்லையா பருவநிலை கம்மியாக இருக்குதுன்னா ஒரு வேளை சின்ன கேப்பாகவும் இருக்குதுன்னா கொஞ்சமான தண்ணி தான் நமக்கு கிடைக்கும். அதாவது ஆயிரம் அடியெல்லாம் போட்டு சொட்டு தண்ணிக்கு ஒரு இன்ச்சு தண்ணிக்கு அரை இன்ச்சு தண்ணிக்கு கம்ப்ரஸர் போட்டு மூணு லட்சம் செலவு பண்ணுறாங்க.
ஆமாங்கண்ணா. ம். ம்.
நமக்கு இது கொடுக்குறது பூமியோட பொக்கிஷன் நினச்சிங்க. இது வந்து குழப்பம் இல்லாமல் தெளிவாக பண்ணிங்க.
ம்.
யாரை கூப்பிட்டு வந்தால் நல்லா இருக்குன்னு, என்ன பண்ணால் நல்லா இருக்குன்னு போராடாதீங்க. அவ்வளோதான் மேட்ரு, முடிங்க.
மூணு பேரும் பார்த்தேன்.
நான் ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சு கொடுத்துட்டு போகிறேன், புரியுதுங்களா?
ம், சரிண்ணா சரிண்ணா.
இதை உங்கள் முகத்தை காட்டுங்க, ஏன்னா அதில் சரியாக தெரிய மாட்டேங்குது. ஹலோ
ஆ சொல்லுண்ணா.
பிரதர், வண்டி வந்து வண்டி இது பூஜை போட்டிங்களா?
பூஜை போட்டாச்சுண்ணா.
ஆ,
ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
எத்தனை மணிக்கு எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்? இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு பத்து நிமிஷம் ஆகலாம். காலை வர ஆகலாம். காலை வராமா?
அப்படிங்களா?
ஆமாண்ணா.
சரி, வாட்ஸ்அப் நம்பரு இந்த நம்பர் தான்.
சரிண்ணா, இந்த நம்பர் உன்னை செல்லில் டச் செல்லில் சேவ் பண்ணி வச்சுருக்கேன், எங்கள் அண்ணன் பையன் செல்லில்.
ஆ ஆ
அதில் அனுப்புகிறேண்ணா எது இருந்தாலும் அப்பப்போ.
இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு.
சரிண்ணா.
ஸ்டார்ட் பண்ணும்போது மேல் மட்டம் மண் ரொம்ப முக்கியம்.
ம்.
அதனால் எனக்கு அந்த அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் போகிறது அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து அமுச்சினே இருக்க சொல்லு,
சரிண்ணா.
அமுச்சினே இருக்க சொல்லு. நான் வீடியோ காலுக்கு வரும்போது வீடியோ காலுக்கும் வாங்க.
சரிண்ணா சரிண்ணா.
ஆ, கொஞ்சம் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணும்போதே எடுங்க.
சரிண்ணா.
ஆ சரி, எதுவும் பதட்டப்படாதீங்க, தைரியமாக நின்று ஃபேஸ் பண்ணுங்க.
சரிண்ணா சரிண்ணா.
ஹலோ.
சொல்லுண்ணா.
ஆ, இப்போ எத்தனாவது ராடு போகுது?
ரெண்டுண்ணா. ரெண்டு தானே?
ரெண்டு முடிஞ்சு முடிஞ்சிச்சா முடியலையா?
ரெண்டு தான் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேண்ணா.
முடிஞ்சிருக்குது. எப்படி போயிருக்குது இந்த ரெண்டு ராடு போனதில்?
அதாண்ணா சிம்ம பாறை வந்துக்குதுண்ணா கருப்பாக.
லூஸ் மண் எவ்வளோ போச்சு?
லூஸ் மண் ஃபஸ்ட்டு ஒரு ஆள் ஃபுல்லாக லூஸ் மண்.
ஆ,
ரெண்டாவது வந்து ஃபுல்லாக அந்த பாறை கருப்பு.
கருப்பு ஸ்டார்ட் ஆகி கருப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஆ ஆ சிப்ஸ் மாரி முதல்ல பவுட்ரு மாரி இருந்துச்சு, அப்புறமா சிப்ஸ் மாரி கொஞ்சம் வந்துக்குது.
சிப்ஸ் மாதிரி வந்து இப்போ எதனா ராடு எதனா பிட் ராடு மாத் மாற்றுறாங்களா என்ன?
இது பாறை வந்துட்டுக்குதுல்ல.
அதனால் மாற்றுறாங்களா?
ஆமாண்ணா.
இங்கே தான் உஷாராக இருக்கணும். ஏன்னா இங்கேருந்து அப்படியே அந்த ஒரே பாறையாக எண்பதுலேயே தொண்ணூறுலேயே இந்த மாதிரி கேப் வேலுன்னு வச்சுங்க,
ஆ.
ஒரு நூற்றி இருபதுக்குள்ளே வேலுன்னா அது பாட்டுக்கு போயினே இருக்கும் பாறையாகவே.
சரிண்ணா.
கரெக்டாக எனக்கு கோஆப்ரேட் பண்ணுங்கள். அதாவது வந்து வீடியோஸ் நான் காலுக்கு வாங்கன்னா எனக்கு நார்மல் கால் இது போல் வாங்க.
ஆ சரிண்ணா.
உங்கள் மொபைலில் ஏதோ பிரச்சனை, அந்த மொபைல்லேருந்து அது போல் ஒரு மாதிரியாக இறைச்சலாக வருது. உங்கள் மொபைல் சரியில்லை.
சரி சரி, அதில் சரி அதுலேருந்து சரிதான் இல்லை, அதுலேருந்து வரல வரணுண்ணா, இதில் வரேண்ணா.
ஆ, நீங்கள் பேசுகிறது என்னென்னே புரிய மாட்டேங்குது. சுத்தமாக வாய்ஸு இல்லை, அது இப்போ கேட்கவே முடியல.
ஆமாண்ணா, செல்லு ப்ராப்ளம் தாண்ணா அது.
ஆ சரி, பரவாயில்ல. இப்போ ஹலோ,
சொல்லுண்ணா.
இது பழுப்பு மாட்டுறாங்களா எப்படி, என்ன பண்ணுறாங்க இப்போ?
ராடு விட்றாங்கண்ணா, ரெண்டாயிரம் ராடு இப்போ தாண்ணா
ரெண்டா அதாவது பிட் ராடு மாற்றுறாங்களா?
மாட்டி விட்டாங்க.
இப்போ ஓ ரன் பண்ணிட்டாங்களா ஒன்றும் இல்லையா?
ரன் பண்ண போகிறாங்க.
இது வரைக்கும் ஏதாச்சும் கேப் இருந்தது அந்த நாற்பது அடியில் ஏதாச்சும் சின்னதாக புசு புசுன்னு?
இல்லைண்ணா இல்லைண்ணா, இப்போ தான் இப்போ தான் ரெண்டாயிரம் அடியாக போடுறாங்கண்ணா.
அப்படியா?
ம்.
ரெண்டாவது ராடே போடுறாங்களாமா?
ஆ, ஃபஸ்ட்டு ராடுக்கு தான் சொன்னாங்க, ரெண்டாயிரம் இடம். அது இப்போ பாறை வந்துச்சுல்ல.
இப்போது இப்போது அதாவது எத்தனை அடி போயிருக்குது கரெக்டாக இப்போ?
இருபது அடின்னு போயிடுது. முப்பது அடியில் பாறை வந்துக்குதாண்ணா.
முப்பது அடியில் ஆரம்பிச்சிச்சா?
ஆ, பாறை. ஆ
சரி, அந்த பாறை உடையும் போது புகையாக போகுமா என்னன்னு தெரில, எப்படி போகுதுன்னு தெரில.
ஆ ஆ
நீங்கள் அந்த மண்ணை கொஞ்சம் கையில் எடுத்துன்னு வந்து எனக்கு தொலை வச்சு போட்டு அடித்து அனுப்புங்க.
சரி சரி சரி. ஆ, எத்தனை?
வாட்ஸ்அப் காலுக்கு வரதா இருந்தால் வாட்ஸ்அப் காலுக்கு வாங்க, டக்குன்னு அங்கே காமிங்க.
சரிண்ணா சரி. இப்போ அனுப்பிச்சேண்ணா நான் இப்போ கூட
பார்த்தேன், அதாவது வந்து அந்த இடத்துல வந்து கல் கல்லாக நல்லா உடஞ்சிருக்குது.
அதே தாண்ணா,
ஆனால் கருப்பு பவுட்ரு ஆரம்பிச்சிக்குது.
அதே தாண்ணா.
ஆ, பார்த்து அப்புறமா எதனா சொதப்பிட போகுது, பார்த்து ஓட்டணுங்க.
சரிண்ணா சரி.
ஹலோ.
ஆ பிரதர், எத்தனாவது ராடு போகுது? எவ்வளோ அடி போகுது?
ஏ மூணாவது தான்டா. ஆ, மூணாவது கம்ப்ளீட் ஆக போகுது. அன்னைக்கு தண்ணி ஊற்றுனா.
ஆ, வீடியோ எடுங்க. மூணாவது ராடு போயிங்குதா?
ஆமாம், லாஸ்ட்டாக முடிய போகுது.
ஆ சரி, வீடியோ எடுங்க.
ஆ, அதில் அனுப்பிச்சிக்கிறாங்களே வீடியோ எடுத்து.
ஆ அனு இது எடுத்துனே இருங்க அப்பப்போ.
ஓவராக தண்ணி அடிக்குது. நான் போய் கோணி வாங்கிட்டு வரேண்ணா. அதிகமாக கோணி இல்லையாண்ணா?
ஹலோ.
கோணி கோணி இல்லையா?
ஆ ஆ
சாக்கு பை இல்லையா? சாக்கு பை நான் போய் வாங்கிட்டு வர போகிறேன் நான்.
ஆ
இல்லை, இங்கே தண்ணி ஓவராக அடிக்குதுன்றாரு.
சரி சரி, சூப்பர், நல்ல விஷயம். வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
பிடிங்கிச்சு தண்ணி. ஆ, தண்ணி பிடிங்கிச்சு ஓவரு.
ஆ ஆ வீடியோ எடுங்க, அந்த கல்லை காட்டுங்க.
சரி, நீ அவங்க அவங்ககிட்ட பேசு, தம்பிக்கிட்ட பேசு. நான் வரேன். நான் போய் எஸ்ஆர் அதிகமாக பிடிங்கிச்சு தண்ணி.
ஆ, அவர்கிட்ட கொடுங்க,
சரிண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா. ஹலோ
அவர்கிட்ட கொடுங்க. ஹலோ ஹலோ.
ஹலோ, சொல்லுண்ணா.
ஆ பிரதர், அந்த கல்லை காமிச்சு அப்படியே அந்த வீடியோ அந்த இடத்துல காட்டுங்க. ஹலோ.
ஹலோ.
ஆ, எத்தனை அடி போகுது பிரதர்?
எத்தனையா போகுது? அஞ்சாவது ஆள் போதாண்ணா.
அஞ்சாவது ராடு போகுதா?
ஆ.
கேப்போட ஃபோர்ஸ் நல்லா உடஞ்சிட்டு பாறை ஓடுதா இப்போ?
ஏண்ணா?
கேப்போட ஃபோர்ஸ் உடஞ்சி முடிஞ்சு பாறை எதனா ஓடுதா இப்போ?
இல்லை, ஒன்றும் இல்லை, தெரியல. நான் பா தள்ளிக்கிறேண்ணா.
அப்படியா? அங்கே கே மறுபடியும் எதனா கேப் ஓடுதா என்னன்னு பாருங்கள். போல்டர்ஸ் கல் அமுச்சிக்கிற அப்படியே.
ஆ.
கருப்பு போல்டர்ஸ் கல் வந்துக்குதே.
ஆ.
இது வந்து கருப்பில் வேகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துச்சுன்னா அதுக்கப்புறம் அப்படியே அந்த கல் தான் ஓடும்.
ஆ சரி.
அதான் நான் உங்களுக்கு சொன்னேன்ல, மேல் மட்டத்தில் அந்த கேப் உடஞ்சதுன்னா ரெண்டரை இன்ச்சு கூட கொடுத்துரும்.
ஆ.
ரெண்டு ரெண்டரைன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கருப்பு கல் ஓட ஆரம்பிச்சுக்கும் குறிப்பிட்ட ஆழம் வரைக்கும்.
ஆ.
அதனால் இங்கே நீங்களும் வந்து இரநூத்தம்பது அடிக்கு மேலே போட முடியாதுன்னு சொல்லிக்கிறீங்க.
இரநூறு அடியே வேணா போதுன்றாங்க மச்சான்.
ஆ, நான் சொல்கிறது கேளுங்க. borewell ஸ்டோரேஜ் பண்ணி தண்ணி எடுக்கிறதுக்கு வேணும்.
ஆ
ஓடட்டும், என்னை கேட்காம நிறுத்தாதீங்க.
சரி.
இப்போ வந்து தண்ணி எந்த அளவுக்கு போகுதுன்னு ஒரு கரெக்டாக அந்த ஓடும்போது ராடு மாற்றும் போதும்
சரிண்ணா. ஆ
ரெகுலராக ஓடும் போதும் அப்படியே பக்கத்தில் நின்று அப்படி எடுக்க சொல்லுங்கள். வெளிச்சத்தோடு எடுக்க சொல்லுங்கள் கொஞ்சம்.
சரிண்ணா.
ஆ, இது என்னை கேட்காம நிறுத்தாதீங்க.
சரி சரிண்ணா.
ஆ, ஹலோ.
என்ன
ஹலோ
ஆ சார், யார் பேசுகிறது? டில்லரா?
சார் சார் இல்லை சார், நாங்கள் borewell ஐயர் பேசுகிறோங்க சார், அரக்கோணம்.
அரக்கோணமா சார்? சொல்லுங்கள் சார்.
சார் இது எழுபது அடியில் வந்து இது வந்து பா வெறும் பாறையில் சின்ன சின்ன சிப்ஸாக உடஞ்சி வந்தால் ஒன்றும் தெரியாதுங்க.
போல்டர்ஸ் வந்தது.
போல்டர்ஸ் வந்து நம்ம ஒன்று ஜல்லி போடுறோம் பார்த்தீங்களா, ஒன்று ஜல்லி ராடுக்கு ராடு வந்து ஜல்லி கொட்டிக்கினே இருக்கு.
ஆமாம், அது போல் வந்தது. ஆ
நாளைக்கு வந்து எழுபது அடிக்கு வந்து மோட்ரு இறங்கலைன்னா என்ன, இந்த ஃபீல்டை பற்றி தெரிஞ்சவங்க நீங்கள் தெரிஞ்சவங்க தான் கரெக்டாக கேட்குறீங்க.
ம் ஆமாம். ஆ
போல்டர்ஸ் நீங்கள் இவ்வளோ தெளிவாக சொல்லும் போது நான் உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆ சொல்லுங்கள்.
என்ன நாளைக்கு மோட்ரு இறங்கலைன்னா அப்புறம் பாவம் இவரு இருக்கப்பட்ட ஆளாக இருந்தால் தெரியாது, பாவம் கஷ்டப்படுற ஆளுங்க நாளைக்கு ஓட்டிட்டு மோட்ரு இறங்கலைன்னா என் வீட்டாண்ட பத்து பேரோட வந்து நின்றுவார்.
ம்
என்ன சாமி அவ்வளோ காசு கொடுத்தனே, நாளைக்கு எனக்கு மோட்ரு இறங்கலையே அப்படின்னு.
ம்
ராடுக்கு ராடு வந்து கல் கொட்டிக்கினே இருக்குது. நாளைக்கு மோட்ரு இறங்கலாம். ஆனால் இயற்கை போல்டர் சரது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆ ஆ
நாளைக்கு மோட்ரு இறங்கல ஒன்றுமே செய்ய முடியாது. அப்புறம் இவர் பத்து பேரோட வருவார், என்ன சாமி உன்னை நம்பி நான் வந்தேன், மோட்ரு நாளைக்கு இறங்கலைன்னா ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஓட்டி ட்ரை பண்ணி பார்த்தா அதே மாதிரி ராடுக்கு ராடு மண்ணாவது மாறணும், மண்ணும் மாறல, ஒரே கல்.
ம்
அதுக்கப்புறம் வந்து எழுபது அடியில் வந்த ஜல்லி வந்து ஜல்லி கொட்டிக்கினே இருக்கு, நிற்கல.
ம் ம்
ஒவ்வொரு ஜல்லியும் வந்து நம்ம
பெருசு பெருசாக இருக்குது.
தாளம் போடுற ஒன்று ஜல்லி மாதிரி இருக்கு.
ஆமாம், பெருசு பெருசாக இருக்குது.
ஏன்னா அதனால ஒரு அண்ணங்கிட்ட கூட நான் அதான் தெளிவாக சொல்லின்னு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
ம் ம்
ஏன்னா எனக்கு தேவை வந்து ஓட்டினா காசு சம்பாதிக்கதான் எல்லாம் எண்ணம் பார்ப்பாங்க
ம் ம் ஒன்றரை இன்ச்சுக்கு குறையாம இருக்குமா?
சார். தாராளமாக அதுக்கு அந்த அளவுக்கு வந்து நமக்கு தண்ணி அவர் எதிர்பார்க்குற தண்ணி கை கொடுக்கும் சார். அது ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லை சார். அது
இப்போ எத்தனை அடி ஓட்டி நிறுத்தலான்னு பார்க்குறீங்க சார்? அந்த கல் அந்த கல் உடஞ்சிதுன்னா மேல் மட்டத்தில் கேப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து கரும்பாறை தான் ஓடும்.
என்ன நூ சார் ஸ்டார்டிங்லேயும் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து கல் தான் சார், முப்பது அடியிலேருந்து.
அதுதான் சார், அந்த கல் உடையும் போது தண்ணி கொடுத்துச்சுன்னா அதுக்கப்புறம் த கேப்பெல்லாம் விழாது அந்த கல் ஓடுற இடத்துல.
ஆமாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் அந்த எழுபது அடியில் வந்த கேப் மட்டும்தான், அது கீழே வந்து ஒரே கல் தான், எதுவுமே மாறலை.
ம் ம் அதுதான் மேலே இருக்கிற குன்று வச்சு இந்த இடத்துல கருங்குண்டு போகும், மேல் க மட்ட கேப் மட்டும்தான் கிடைக்கும், கீழே வந்து பெருசாக வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓட்டும்.
ஆமாம்
ஸ்டோரேஜ் பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி எடுக்கிறதுக்காக இரநூத்தம்பது அடி ஓட்ட சொல்லி சொன்ன அவரை.
ஆமாங்க ஐயா. இல்லை இல்லை, ஏன்னா நாளைக்கு மோட்ரு இறங்கலைன்னா அது இப்போ நம்ம ஓட்டுறது பெருசு இல்லைங்க.
ம் ம்
நாளைக்கு மோட்ரு இறங்கலைன்னா பெரும் பாதை.
ம்
நாளைக்கு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இரநூத்தம்பது அடி போர் ஓட்டிட்டோன்னா எழுபது அடிக்கு நாளைக்கு இப்போ ராடு கழட்டுனா தான் ரிசல்ட்டு தெரியும்.
ம் ம்
என்ன இப்போ நமக்கு ஓட்டிட்டு நாளைக்கு இவர் பத்து பேரோட வந்து என்னங்க அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது தானே. இயற்கை போல்ற சொல்கிறது
சரி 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 சார்.
அதுதாங்க.
சரி சார், பாருங்கள் என்னன்னு முடிவு பண்ணிங்க.
ஆ சொல்லிட்டாரு அவரும் சரின்னு சொல்லிட்டாரு.
ஆ சரிங்க சார்.
சரிங்க சார். நீங்கள்
நான் water water diviner Elumalai sir.
அப்படிங்களா? எந்த ஊர் சார் நீங்கள்?
நம்ம ஆர்கேபேட்டை இருக்குதுல்ல,
ஆமாம் சார் தெரியும், சொல்லுங்கள் சார்.
நாராயணபுரம். யூடியூப்பில் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் பார்த்துருப்பீங்க.
அப்படிங்களா? சரி சரிங்க.
ஆ சரி சார்.
நம்ம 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 வந்து அரக்கோணம் தாங்க. நம்ம வண்டி பேர் வந்து எஸ்என்ஆர்னு இருக்கும்.
ஆ
எஸ்என்ஆர்னு இருக்கு. இப்போ நம்ம வண்டி வந்து இது கர்நாடகா தாரோடு ஓடுன்னு இருக்கு.
ஆ
நமக்கு ஃபீல்டு டாடிக்கு எண்பத்தி ரெண்டுலேருந்து தான் சார் அப்பாவுக்கு ஃபீல்டு இதுதான் நமக்கு.
அப்படிங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாங்க
நீங்கள் நீங்கள் தற்போது இருக்கிற இடம் சார்?
சார். சாலை நம்ம சோளிங்கர்லேருந்து இப்போ இவர் சாலைகள் இருக்காருங்கள்ல, இதுலேருந்து அடுத்தது வந்து சாலை சாலை தாண்டி தான் நம்ம அரக்கோணம் போனோம்.
ஆமாம். ஓகே சார், தெரியும். சாலையெல்லாம் அங்கே சாலையில் தான் நீங்கள் இருக்கிற இருப்பிடங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி சார், பார்த்து முடிச்சு விடுங்க.
அவர் ஓகே ஓகே. அல்ல இல்லை, அவர் அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சரிங்க கழட்டுங்க அப்படின்ட்டாரு.
ம் சரி சார். இப்போது நிறுத்திட்டு இருக்குதா ஓடிட்டு இருக்குதா?
அவ்வளோ ராடு கழட்டின்னு இருக்காங்க.
Okay okay. இப்போ கரெக்டாக எத்தனை அடி ஓடி முடிஞ்சிருக்குது? கரெ ஷார்ப்பாக
ஷார்ப்பாக வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ஓடி இருக்கு.
நூற்றி அறுபத்தஞ்சி.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி சார், ஓகே சார், நன்றி சார்.
ஆ ஓகே ஓகே, ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Ah thank you sir.
நான் யூடியூப்பில் போடுவார். வேற ஒன்று.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை போல் மற்ற விவசாயிகளும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இது போன்ற பயனுள்ள பதிவுகளை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.